Sairam, omsairam, Sai வணக்கம். என் அன்பு குழந்தைகளே, இந்த மங்களகரமான மாலை நேரத்தில் விளக்கேற்றி விட்டு இந்த மங்கள வார்த்தைகளை கேட்டுக்கொள். சுப செய்திகள் உன்னை சூழ்ந்து வரும். உன் சந்தோஷத்தின் சாவியை நீ பெற்றுக்கொள்வாய். இந்த உலகம் ஒவ்வொருவரிடமும் உறைந்துள்ளது. இந்த உலகத்தை எப்படி கற்பது என தெரிந்துவிட்டால் அதற்கான சாவி உன் கையிலேயே கிடைத்துவிடும். உன் பிரச்சனைகள் அனைத்துக்குமான சாவி உன்னிடம்தான் உள்ளது. உன்னை தவிர வேறு யாருமே அந்த சாவியை உனக்கு தர முடியாது. உனக்கான கதவை யாரும் இங்கே திறந்துவிடவும் முடியாது. இந்த வாழ்க்கையை நீ வாழ கற்றுக்கொள். நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றோ முடிவெடுத்து விடாதே. நிமிர்ந்து நிற்கும் வேலை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்புதான் அதிக தூரம் பாயும். எனவே ஒரு சில விஷயங்களில் சற்று வளைந்து கொடு. உன்னுடைய ஆணவம், கர்வம் என்று சில விஷயங்களை நீ விட்டுவிடு. உன் தன்மானத்தை பாதிக்காமல் எல்லா காரியங்களையும் சற்று விட்டு கொடுத்தே செய். நீ கிழிக்கின்ற கோடுகளெல்லாம் கோணலாகவே போய்விடுகின்றதே என்று வருந்தாதே. கோணல் கோடுகள்தான் சித்திரம் ஆகின்றது, நேர்கோடுகள் அல்ல. எனவே உன் மனதில் நீ வைத்திருக்கும் திட்டங்களும் நீ நினைக்கும் நினைவுகளெல்லாம் கோணலாக போகின்றதே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லாமும் ஒரு நாள் அழகிய ஓவியமாக உன் முன்னால் வந்து தோன்றும். இங்கு ஒவ்வொரு துளி நீரையும் மதிக்க கற்றுக்கொள். அது விண்ணிலிருந்து வந்தாலும் சரி, உன் கண்களிலிருந்து வந்தாலும் சரி, உன் கண்ணீருக்கு அத்தனை மதிப்புகள் இருக்கின்றது. அந்த கண்ணீரை நீ வீணாக்கி விடாதே. யாரோ எவரோ என்று உன்னை துன்பப்படுத்துபவர்கள் எல்லாருக்காகவும் உன் கண்ணீரை இப்பொழுது வீணாக்கி கொண்டிருக்கின்றாய். இந்த சாய் பிள்ளையின் கண்களிலிருந்து வரும் கண்ணீர் ஒன்று இரக்கத்தால் அனுதாபத்தால் வரலாம், அல்லது ஆனந்தத்தால் வரலாம். ஆனால் நீயோ மனித பிறவிகளுக்காக வீணாக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். நீயே கூறுகின்றாய், ஏமாற்றி விட்டார்கள், துரோகித்து விட்டார்கள், புறக்கணித்து சென்று விட்டார்கள் என்று. இவ்வாறெல்லாம் துன்புறுத்தியவர்களுக்காகவா உனது மதிப்புமிக்க கண்ணீரை வீணாக்கப் போகின்றாய்? யார் உன்னை தாழ்த்தி பேசினாலும் பொய்யுரைத்தாலுமே கூட அங்கே உன்னை நிரூபித்து கொண்டே இருக்காதே. ஒரு முறை இரண்டு முறைக்கு மேல் யாரிடமும் விவாதம் செய்யாதே. பேசுவதற்குத்தான் பயிற்சி தேவை என்று இங்கு சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் தவறான இடத்தில் பேசாமல் இருப்பதற்கே அதிக பயிற்சி தேவை. மௌனம் என்ற ஆயுதத்தை நீ எப்பொழுதுமே கையில் வைத்திரு. உன்னை நிரூபிக்க பெறாத இடத்தில், வெறுமனே விதண்டாவாதம் செய்யும் இடத்திலும், உன்னை குறிப்பிட்டு கேலி செய்யும் விமர்சனம் செய்யும் பல இடத்திலுமே கூட நீ மௌனத்தை மட்டுமே பயன்படுத்து. எந்த நேரத்திலும் எந்த கணத்திலும் உனக்கு யாருமே இல்லை என்ற எண்ணத்தை மட்டும் வளரவிடாதே. யார் சாயலிலாவது உன் அருகில் உன் அப்பா நான் வந்து நிற்பேன். உனக்கு சரியான நேரத்தில் சரியான கணத்தில் இந்த சாயின் துணை நிச்சயம் கிடைக்கும். சோதனைகள் சூழ்ந்த நேரத்திலெல்லாம் நீ எதிர்த்து நின்றாய். இன்று சுபமான நிகழ்வுகளும் சுப செய்திகளும் உன்னை சூழ்ந்து வரும்பொழுது சோர்ந்து விடாதே தங்கமே. இன்று நீ விளக்கேற்றி விட்டாயல்லவா? இதோ இந்த நேரத்திலேயே இந்த ஜோதியிலேயே உன் தீமைகள் யாவும் பொசுங்கப் போகின்றது. இன்று நீ ஏற்றுகின்ற விளக்கு உன் இல்லத்தில் மட்டுமல்ல, உன் உள்ளத்திலும் ஒளி சேர்க்கும். இருள் படர்ந்த உன் வாழ்க்கை இன்னும் பேரொளியாய் பட்டொளி வீசும். இன்று இந்த மாலை நேரத்தில் மங்கள வார்த்தைகளை பெற்றுக்கொள். இனி உன் வாழ்க்கை சுப நிகழ்வுகளால் சூழப்படும். இனி நீ எதற்குமே கவலைப்படாமல் இரு. எல்லாவற்றையும் இந்த சாய் பார்த்து கொள்கின்றேன். ஒவ்வொரு நொடியும் உறுதியான நம்பிக்கையோடு இரு தங்கமே. உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லாவற்றையும் நல்ல நேரம் காலத்தோடு நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எதற்கும் கவலைப்படாதே. நம்பிக்கையோடு இரு தங்கமே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். வேண்டுதல்கள் உடனே நிறைவேறுவதற்கு சாய் குடும்ப பிரபஞ்ச பிரார்த்தனை. நம்ம சாய் குடும்பத்தில் நடக்கிற இந்த பிரபஞ்ச பிரார்த்தனையில் கலந்துக்கிட்டு உங்கள் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றிக்கோங்க. இப்போது இதை கேட்டுட்ருக்க எல்லாரும் ஒரு 2 நிமிஷம் உங்களுடைய கண்களை மூடி உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள் நிறைவேறணுமோ அதை நம்ம சாயப்பா கிட்ட சொல்லுங்கள். அடுத்த நிமிஷம் நீங்கள் கேட்ட அந்த பிரார்த்தனை நிறைவேறிட்டதா நீங்கள் நம்ப ஆரம்பிக்கணும். அது நிறைவேறினதுக்கு அப்புறம் என்னென்ன நிகழ்வுகள் உங்களை சுற்றி நடக்கும், யார் யார்கிட்ட எவ்வளவு சந்தோஷமாக அதை பகிர்ந்துக்குவீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்கள் மனசில் கொண்டு வாங்க. இந்த 2 நிமிஷம் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம கொடுக்க போகிறோம். இப்போது நான் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க.
Om Sairam. நன்றிகள் சாயப்பா. இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி. சாயப்பா, நான் கேட்ட என்னோட எல்லா வேண்டுதல்களும் எனக்கு முழுசாக நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க. நான் இன்னைக்கு இந்த நிமிஷம் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கேன். நான் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு சீரும் சிறப்புமாக என்னோட திருமண வாழ்க்கை நல்லபடியாக ஆரம்பிச்சிருச்சு. என்னோட மனசு முழுக்க சந்தோஷத்தோட என்னோட துணையோட கைகோர்த்து நின்றுட்டுருக்கேன். மன கோலத்தில் என்னை நானே பார்த்துட்ருக்கேன். இதோ ஏங்கி ஏங்கி காத்திருந்த என்னோட குழந்தையோட பிஞ்சு விரல்களை வருடிக்கிட்டு இருக்கேன். நான் எதிர்பார்க்கவே முடியாத என்னுடைய கனவு வேலை எனக்கு இப்போ கிடைச்சிருச்சு. என்னோட தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களோட எனக்கு வெற்றியும் கிடைச்சிருச்சு. நான் நினச்ச மாதிரி கல்வியும் நான் நினச்ச மாதிரி வேலையும் இதோ என் கைகளில் இருக்கு. அத்தனை அற்புதங்களும் என் வாழ்க்கையில் நடந்துருச்சு. பண பற்றாக்குறையெல்லாம் நீங்கி என் வருமானம் பெருகிடுச்சு. கடன்கள் இல்லாத வாழ்க்கையை நான் இப்போ சுகமாக வாழ்ந்துட்டுருக்கேன். இதோ என் சொந்த உழைப்பில் எனக்கான வீட்டை நான் கட்டிக்கிட்டேன். இழுபறியாக இருந்த வழக்கு எனக்கு சாதகமாக எனக்கு வெற்றியை கொடுத்துருச்சு. நான் அல்லல் பட்டுட்டு இருந்த நோய்களெல்லாம் விடுபட்டு உடல் ஆரோக்கியமான வாழ்க்கையை நான் இப்போ வாழ்ந்துட்டுருக்கேன். மன நிம்மதி, சந்தோஷம்னு நான் எதிர்பாராத மகிழ்ச்சியான வாழ்க்கையை எனக்கு இப்போ கிடைச்சிருச்சு. நடக்குமா நடக்காதான்னு குழம்பி தவிச்ச என்னோட விரும்பிய வாழ்க்கை நல்லபடியாக நடந்துருச்சு.
நான் நினச்ச மாதிரியே என் வாழ்க்கைக்கு உகந்த துணையோட கை கோர்த்துட்டேன். இப்போது இந்த நிமிஷம் எனக்கு எந்த வேண்டுதல்களும் இல்லை. ஏன்னா என்னுடைய எல்லா பிரார்த்தனைகளும் முழுமையாக நிறைவேறிடுச்சு. இப்போது என் வாழ்க்கையில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த சந்தோஷம் எனக்கு எப்பவும் நிலச்சிருக்கணும்.
இது போதும், என் வாழ்க்கைக்கு இதுவே போதும். நன்றிகள் சாயப்பா, கோடான கோடி நன்றிகள். இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி.
ஓம் சாய்ராம். இப்போது இந்த பிரபஞ்ச பிரார்த்தனையில் இந்த 2 நிமிஷம் நிஜமாவே ஒரு சந்தோஷத்தை நீங்கள் உணர்ந்திருந்தீங்கன்னா, உங்கள் பிரார்த்தனை நிறைவேறிடுச்சுன்னு நீங்கள் நம்பியிருந்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த உணர்வை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைவேற்றி தரும். உங்களுக்காக மட்டுமல்லாமல் அனைத்து நம் சாய் குடும்ப உறவுகளுக்காகவும் பிரார்த்தனை செய்த நம் சாய் குடும்ப உறவுகளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம்.